அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி கணக்கன்பட்டி சத்குரு ஜீவசமாதியில நடைபெற இருக்கிற 2025ஆம் ஆண்டிற்கான அமாவாசை பூஜை தேதிகள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பழனி வட்டம் கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதியில 2025ஆம் ஆண்டிற்கான அமாவாசை பூஜை ஜனவரி மாதத்துல ஆரம்பமாகி இருக்கு. ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு பூஜையாக நடைபெற உள்ளது. ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று பகல் பூஜையும் நடைபெற உள்ளது. பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று பகல் மற்றும் இரவு பூஜை நடைபெற உள்ளது. மார்ச் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமையன்று இரவு பூஜையும், மார்ச் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் பூஜையும் நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் இரவு பூஜை. ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு பூஜையும், ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமையன்று பகல் பூஜையும் நடைபெறுகிறது. ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் பூஜையும் இரவு பூஜையும் நடைபெற உள்ளது. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் மற்றும் இரவு பூஜை நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமையன்று இரவு பூஜையும், அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் பூஜையும் அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் பூஜை மற்றும் இரவு பூஜையாக அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. பௌர்ணமி அமாவாசை நாட்களில் காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி, இரவு 12 மணிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மாதந்தோறும் பகவானின் புனர்பூச நட்சத்திர தினத்தன்று திருவாசக முற்றோதலும் நடைபெற உள்ளது. 2025ஆம் வருடத்திற்கான புனர்பூச நட்சத்திர பூஜைகள் மற்றும் பௌர்ணமி பூஜைகளுக்குண்டான பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம 2025ஆம் வருடத்துல நடைபெற இருக்கிற குரு பூஜை பற்றின தகவலும் மாலை அணியும் விபரம் பற்றிய தகவலும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.